பிறந்த குழந்தைக்கு எப்படி பர்த் சர்டிஃபிகேட் வாங்குவோம்? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களோட சஜஷன் படி, பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களோட சஜஷன் படி வாங்குவோம். இதே வந்து ஹாஸ்பிட்டல் இல்லாத வேற ஒரு இடத்துல, நம்மளோட வீடாக இருக்கட்டும், இல்லை வேற ஒரு ஏதாவது தனிப்பட்ட இடத்துல வந்து அந்த குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி பர்த் சர்டிஃபிகேட் வாங்குவோம்? இதை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த வீடியோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடு, அதாவது ஹாஸ்பிட்டல் இல்லாத ஒரு ப்ரைவேட்டாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அங்கே இல்லாமல் ஒரு வீட்லேயோ ஒரு வேற ஒரு இடத்துல தனிப்பட்ட இடத்துல அவங்க வந்து பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி வாங்கணும் அப்படின்னா, அவங்க வந்து ஊராட்சி சம்மந்தப்பட்ட ஒரு குழந்தையா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட விஓ கிட்ட வந்து குழந்தை பிறந்ததற்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான ரெக்கார்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒரு நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் ரிட்டனாக வாங்கிடணும். அதே நகராட்சியாக இருக்காங்க அப்படின்னா நகராட்சி ஆஃபீஸில் போயிட்டு குழந்தை பிறந்ததற்கான எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லை அப்படின்றதுக்கு நோ அப்ஜெக்ஷன் லெட்டராக அவங்க கிட்ட ஒரு ரிட்டன் லெட்டர் வாங்கிடணும். இதை வாங்கிக்கிட்டு உங்களோட தாலுக்கால இருக்கக்கூடிய கோட்டாட்சியர் அலுவலகம், ஆர்டிஓ ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க கிட்ட போயிட்டு நம்ம நார்மலாக ஒரு கேஸ் எப்படி ஃபைல் பண்ணுவோமோ அதே ப்ரொசீஜரில் அவங்க கிட்ட வந்து கேஸ் ஃபைல் பண்ண போகிறோம். கேஸ் ஃபைல் பண்ணும்போது நம்மளோட டீட்டெயில்ஸ், நம்மளோட அப்பா அம்மாவோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம எப்போ பிறந்தோம், என்னைக்கு பிறந்தோம், எந்த மணியில் பிறந்தோம் அப்படின்ற மாதிரியான நிறைய டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், நம்ம சம்மந்தப்பட்ட ஆதாரங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே ரெடி பண்ணி அவங்ககிட்ட கேஸ் ஃபைல் பண்ணுற ப்ரொசீஜரில் கேஸ் ஃபைல் பண்ணுறோம். பண்ணதுக்கப்புறம் சில மாதங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய பர்த் சர்டிஃபிகேட் ஆனது கிடச்சிரும். யாரெல்லாம் பர்த் சர்டிஃபிகேட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்.